குருபாதம். திருக்கைலாய பரம்பரை தர்மபுரமாதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானங்களின் திருவுள பாங்கின் வண்ணம் ஆச்சாள்புரம் ஸ்ரீ சிவலோக தியாகேச பெருமானுடைய திருக்கோவிலின் சிறப்புகளை இப்போது நாம் பார்க்கலாம். திரு நல்லூர் பெருமணம் என்று போற்றப்படுகின்ற ஆச்சாள்புரத்தில் எழுந்தருளியுள்ள இறைவனுடைய திருப்பெயர் ஸ்ரீ சிவலோக தியாகேசர், அன்னை திரு வெண்ணீற்று உமையம்மை. இத்தலத்தில்தான் ஞானசம்பந்த பெருமானுடைய திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நிகழ்ந்தது என்பதும் அப்பொழுதே அவர் முக்தியும் அடைந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஆக ஞானசம்பந்த பெருமானுடைய நிறைவு பதிகமாக இருக்கக்கூடிய கல்லூர் பெருமணம் வண்டா கழுமலம் என்ற பதிகத்தை பெற்ற சிறப்பு தலம் இத்தலம். ஞானசம்பந்த பெருமானுக்காக தனி சன்னதியும் அச்சன்னதியில் வலப்பக்கமாக தன்னுடைய துணைவியார் ஸ்ரீ தோத்திர பூரணாம்பிகை இடம்பெற்றிருக்கக்கூடிய அருமையான கோலத்தை நாம் தரிசிக்கக்கூடிய ஒரே தலம் இ ஆச்சாள்புரம். இத்தலத்திலே ஞானசம்பந்த பெருமானுடைய திருப்பெயர்களாக கல்வெட்டிலே ஆளுடைய பிள்ளையார், பரசமய கோளரியார் போன்றவைகள் எல்லாம் இடம்பெற்றிருப்பது மேலும் சிறப்பாகும். இதே போல அவருடைய துணை நிலமாக, வாழ்க்கை துணை நிலமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ தோத்திர பூரணாம்பிகையினுடைய பெயர்கள் சொக்கியார் என்றே கல்வெட்டுகளில் காண முடிகின்றது. தொடர்ந்து இறைவனுடைய பெயர்களாக ஸ்ரீ சிவலோக தியாகராஜர், பெருமணத்தான், பெருமண மகாதேவன் என்றும் ஞானசம்பந்தர் தன்னுடைய பதிகத்திலும் பெருமணத்தான் என்று குறிப்பிட்டிருப்பதும் குறிப்பிட வேண்டியதாக இருக்கின்றது. வெண்ணீற்று உமையம்மை என்ற அம்மையினுடைய பெயரையும் ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் தன்னுடைய திருப்பதிகத்திலே குறித்திருப்பது நோக்கத்தக்கதாக இருக்கின்றது. தொடர்ந்து இத்தலத்து அம்பாள் திருச்சந்நிதியிலே முதலில் விபூதி கொடுத்து பின்புதான் திருநீற்றை தொடர்ந்து தான் குங்கும பிரசாதம் அளிக்கப்படுவது மரபாக இருக்கின்றது. ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாருடைய திருமண விழாவிலே அம்மையாரே நம்முடைய திரு வெண்ணீற்று உமையம்மையே அனைவருக்கும் திருநீறு தந்ததாக ஐதீகமாக கருதப்பட்டு இவ்வழக்கம் இன்றும் நிலவி வருகின்றது. காவேரியினுடைய பாடல் பெற்ற வடகரை தலங்களிலே இத்தலம் ஐந்தாவது தலமாக பஞ்சாக்கர தீர்த்தம் இருக்கக்கூடிய தலமாகவும் இருக்கக்கூடியது மிக சிறப்பாக கருதப்படுகிறது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமானே தன்னுடைய சூளப்படையினால் இப்பஞ்சாக்கர தீர்த்தத்தை கொண்டு அருளினார் என்பதும் நோக்கத்தக்கதாக இருக்கின்றது. இத்தலத்திலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களே திருநீலநக்கர், திரு நீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார் போன்ற நாயன்மார்கள் ஞானசம்பந்த பெருமானுடைய திருமண நிகழ்ச்சியிலே இறைவனோடு இரண்டர கலந்தார்கள். ஞானசம்பந்த பெருமானுடைய திருமணத்தை திருநீலநக்க நாயனார் அவர்கள் நடத்தி வைக்க, திருமணத்தை தரிசிக்க முருகநாயனாரும் அவரோடு யாழ் மீட்டி வந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அவரது துணைவியார் மதங்க சூளாமணி அவர்களும் ஆகிய இந்த நான்கு நாயன்மார் பெருமக்களும் இறைவனோடு அந்த பேரருளிலே அந்த பெரும் ஜோதியிலே கலந்த சிறப்பு மிக்க தலம் இத்தலம்.
அதை போலவே ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாருடைய திருமணத்திற்கு வருகை தந்த அத்துணை பேருக்கும் பெருமான் ஈனமாம் பிறவி தீர யாவரும் சோதியில் புகுக என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் காட்டியது போல பஞ்சாக்கர பதிகத்தை அருளி செய்து பேரருளுக்கு ஆளாக்கிய தலமாகவும் விளங்குகின்றது. ஆகையினாலே இத்தலம் சிவ லோகபுரம், சிவலோகபுரம் என்று அழைக்கப்படுகின்றது. ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் தன்னுடைய நிறைவு பதிகத்தின் திரு கடைக்காப்பிலே நறும்பொழில் காழியுன் ஞானசம்பந்தன் பெரும்பதநல்லூர் பெருமணத்தானை உறும்பொருளாச் சொன்ன ஒன்தமிழ் வல்லார்க்கு அரும் பழி பாவம் அவலமிளரே என்று ஆணை சாத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமையான பதிகத்தை பெற்றிருக்கக்கூடிய தலத்திலே அம்மையப்பரை வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாமல் ரிணவிமோச்சனர் என்ற சிறப்பு சன்னதியும் இங்கு இடம்பெற்றிருப்பது மேலும் ஒரு அணியாகும். கடன் தொல்லை, ரோகம், சத்ரு ஆகியவற்றையெல்லாம் நீக்கக்கூடிய சன்னதியாக ரணவிமோச்சனருடைய சன்னதி அமைந்திருக்கின்றது. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்து ஸ்ரீ ரிணவிமோச்சனரை தரிசித்து இன்புறுகின்றார்கள். தமிழகத்திலேயே ரிணவிமோச்சனருக்கு மூன்றே மூன்று இடங்களில் தான் தனிச்சன்னதி உள்ளது. இரண்டாவதாக திருவாரூர், மூன்றாவதாக நம்முடைய திருநல்லூர் பெருமணம் என்று அழைக்கப்படுகின்ற ஆச்சாள்புரம். ஆகவே இவ்வளவு சிறப்பு பெற்ற தலமாக மட்டுமல்லாமல் கோவிலை சுற்றி பதினோரு தீர்த்தங்களும் இருக்கின்ற சிறப்பும் சித்தர்களிலே காகபுஜண்டர் தரிசித்த தலமாகவும் இருக்கின்றது, கங்கை வழிபட்ட தலமாக இருக்கின்றது. இத்தலத்திற்கு சிறப்பாக தலபுராணத்தை சிற்றிலக்கிய காலத்தில் மிகப்பெரிய ஆசானாக இருந்த கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர் அவர்கள் ஏற்றி தந்திருக்கிறார்கள். பத்துக்கம்பன் என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற தமிழ் தாத்தா உவேசா அவர்களுடைய ஆசிரியர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் வெண்ணீற்று உமையம்மை பிள்ளைத்தமிழ் பாடி அருளியிருக்கின்றார். இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த கோவில் திருக்கைலாய பரம்பரை தர்மபுரம் ஆதீனத்தினுடைய மேலான அருளாட்சிக்கு உட்பட்ட கோவிலாக இருக்கின்றது. கோ திரு ஆதீனத்தினுடைய பல தேவஸ்தானங்களிலே இதுவும் ஒரு தேவஸ்தானமாக நின்று இளங்கி வருகின்றது. திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாருடைய அவதாரத்தலமாகிய சீகாழியும் அவருடைய முத்தித்தலமாக இருக்கக்கூடிய நல்லூர் பெருமணமும் திருக்கைலாய பரம்பரை தர்ம யாதீனத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் அவர்களுடைய மேலான நிர்வாகத்துக்குள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி இந்த இரண்டு தலங்களையும் குருமணிகள் தன்னுடைய இரு கண்களாக பேணி போற்றுகிறார்கள் என்பதையும் நாம் கவனிக்க வேண்டியிருக்கின்றது. தர்மயாதீன தேவஸ்தானங்களுக்கே உரிய தனி சிறப்போடு இக்கோவிலும் விளங்கி வருகின்றது என்பதை கட்டாயம் நாம் குறிப்பிட வேண்டியிருக்கின்றது. அப்படி இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானமுடைய அருளாட்சி காலத்திலே பல திருப்பணிகள் செய்யப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. தொடர்ந்து இருபத்தைந்தாவது குருமகா சன்னிதானங்கள் ஸ்ரீ ஸ்ரீ கைலை குருமணிகள் அவருடைய அருளாட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காவது ஆண்டு திருப்பணிகள் செய்யப்பெற்று குடமுழுக்கு விழா வெகு நேர்த்தியும் சிறப்புமாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நம்முடைய இருபத்தி ஆறாவது குருமகா சன்னிதானங்கள் ஸ்ரீ ஸ்ரீ சண்முக தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளுடைய அருளாட்சி காலத்தில் எண்ணற்ற திருப்பணிகள் செய்ததோடு மட்டுமல்லாமல் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய திருப்பணிகளாக ராஜகோபுர திருப்பணிகள், கொடிமர மண்டபம், உள்சுற்று மண்டபம், திருமண மண்டபம், சிப்பந்திகள் குடியிருப்பு, வணிக வளாகங்கள் என்று ஏராளமான அபிவிருத்திகளை செய்து தந்திருக்கிறார். இந்த திருப்பணிகள் எல்லாம் செம்மையாக நிறைவு பெற்று இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி பத்தாவது ஆண்டு திரு குடமுழக்கு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இப்பொழுது நம்முடைய நட்சத்திர குருமணிகள் திருமுறை செப்பேடுகளை கண்டெடுத்த குருமகா சன்னிதானங்கள் இருபத்தி ஏழாவது திரு குருமகா சன்னிதானங்களுடைய அருளாட்சி காலத்தில் பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திரு குடமுழுக்கு விழாவிற்கான பாலஸ்தாபன விழா நடி செம் சீரும் செம்மையுமாக நடைபெற்று திருப்பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. நம்முடைய குருமகா சன்னிதானங்கள் அவர்கள் ஆச்சாள்புரம் கோவிலுடைய குடமுழுக்கு விழாவினை மிக சீரும் சிறப்புமாக செய்திட திருவுடம் பாலித்திருக்கிறார்கள். வெகு அற்புதமான திருப்பணிகளை செய்து வருகிறார்கள். அன்பர்கள் அனைவரும் ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாருடைய முக்தித்தலமாக இருக்கக்கூடிய ஆச்சாள்புரம் என்று வழங்கி வரக்கூடிய திரு நல்லூர் பெருமரம் அல்லது திரு பெருமர நல்லூர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த அருமையான தலத்தினுடைய கும்பாபிஷேக விழாவிலே தங்களால் இயன்ற அளவு பங்கு கொண்டு சிவபுண்ணிய சீலர்களாக திகழ வேண்டுமாய் விழாக்குழு அன்பர்களோடும் குருமகா சன்னிதானங்களுடைய அருளாசியோடும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.